மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதைக் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி பாலியல் குற்றத்திற்குள்ள துன்புறுத்திற்கு உள்ளாகி இருக்கிறார். இதை கண்டித்து தற்போது அறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறார். அதில் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதை உள்ளம் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்றும், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் ஆறவில்லை, அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் வன்கொடுமை என்பது நடந்திருக்கிறது என்றும், தமிழகத்தில் சட்டம் மற்றும் ஒழுங்கு எங்கே, பெண்களுக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே என்றும் தொடர்ந்து துன்பம் நேருகிறது, தமிழக முதல்வர் தூயில் களைவது எப்போது என்றும், கோவை மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடித்து சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்றும், அதே போன்று இனி வரும் நாட்களில் தமிழகத்தில் எங்கும் இது போன்ற சம்பவங்கள் என்பது நடைபெறக்கூடாது என்றும், சம்பவங்கள் நடைபெற்றால் உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி உடனடியாக அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்றும், இப்படி பண் இப்படி செய்தால் மட்டுமே தான் இது போன்ற குற்றங்கள் குற்றங்கள் தமிழகத்தில் நடைபெறாமல் இருக்கும் என்றும் விஜய் அவர்கள் தற்போது கண்டன அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ். அண்மை செய்தி, கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதைக் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி பாலியல் குற்றத்திற்குள்ள துன்புறுத்திற்கு உள்ளாகி இருக்கிறார். இதை கண்டித்து தற்போது அறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறார். அதில் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதை உள்ளம் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்றும், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் ஆறவில்லை, அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் வன்கொடுமை என்பது நடந்திருக்கிறது என்றும், தமிழகத்தில் சட்டம் மற்றும் ஒழுங்கு எங்கே, பெண்களுக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே என்றும் தொடர்ந்து துன்பம் நேருகிறது, தமிழக முதல்வர் தூயில் களைவது எப்போது என்றும், கோவை மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடித்து சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்றும், அதே போன்று இனி வரும் நாட்களில் தமிழகத்தில் எங்கும் இது போன்ற சம்பவங்கள் என்பது நடைபெறக்கூடாது என்றும், சம்பவங்கள் நடைபெற்றால் உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி உடனடியாக அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்றும், இப்படி பண் இப்படி செய்தால் மட்டுமே தான் இது போன்ற குற்றங்கள் குற்றங்கள் தமிழகத்தில் நடைபெறாமல் இருக்கும் என்றும் விஜய் அவர்கள் தற்போது கண்டன அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ். அண்மை செய்தி. கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதைக் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி பாலியல் குற்றத்திற்குள்ள துன்புறுத்திற்கு உள்ளாகி இருக்கிறார். இதை கண்டித்து தற்போது அறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறார். அதில் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதை உள்ளம் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்றும், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் ஆறவில்லை, அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் வன்கொடுமை என்பது நடந்திருக்கிறது என்றும், தமிழகத்தில் சட்டம் மற்றும் ஒழுங்கு எங்கே, பெண்களுக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே என்றும் தொடர்ந்து துன்பம் நேருகிறது, தமிழக முதல்வர் தூயில் களைவது எப்போது என்றும், கோவை மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடித்து சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்றும், அதே போன்று இனி வரும் நாட்களில் தமிழகத்தில் எங்கும் இது போன்ற சம்பவங்கள் என்பது நடைபெறக்கூடாது என்றும், சம்பவங்கள் நடைபெற்றால் உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி உடனடியாக அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்றும், இப்படி பண் இப்படி செய்தால் மட்டுமே தான் இது போன்ற குற்றங்கள் குற்றங்கள் தமிழகத்தில் நடைபெறாமல் இருக்கும் என்றும் விஜய் அவர்கள் தற்போது கண்டன அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ். அண்மை செய்தி. கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதைக் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி பாலியல் குற்றத்திற்குள்ள துன்புறுத்திற்கு உள்ளாகி இருக்கிறார். இதை கண்டித்து தற்போது அறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறார். அதில் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதை உள்ளம் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்றும், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் ஆறவில்லை, அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் வன்கொடுமை என்பது நடந்திருக்கிறது என்றும், தமிழகத்தில் சட்டம் மற்றும் ஒழுங்கு எங்கே, பெண்களுக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே என்றும் தொடர்ந்து துன்பம் நேருகிறது, தமிழக முதல்வர் தூயில் களைவது எப்போது என்றும், கோவை மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடித்து சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்றும், அதே போன்று இனி வரும் நாட்களில் தமிழகத்தில் எங்கும் இது போன்ற சம்பவங்கள் என்பது நடைபெறக்கூடாது என்றும், சம்பவங்கள் நடைபெற்றால் உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி உடனடியாக அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்றும், இப்படி பண் இப்படி செய்தால் மட்டுமே தான் இது போன்ற குற்றங்கள் குற்றங்கள் தமிழகத்தில் நடைபெறாமல் இருக்கும் என்றும் விஜய் அவர்கள் தற்போது கண்டன அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ். அண்மை செய்தி, கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதைக் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி பாலியல் குற்றத்திற்குள்ள துன்புறுத்திற்கு உள்ளாகி இருக்கிறார். இதை கண்டித்து தற்போது அறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறார். அதில் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதை உள்ளம் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்றும், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை இன்னும் ஆறவில்லை, அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் வன்கொடுமை என்பது நடந்திருக்கிறது என்றும், தமிழகத்தில் சட்டம் மற்றும் ஒழுங்கு எங்கே, பெண்களுக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே என்றும் தொடர்ந்து துன்பம் நேருகிறது, தமிழக முதல்வர் தூயில் களைவது எப்போது என்றும், கோவை மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடித்து சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்றும், அதே போன்று இனி வரும் நாட்களில் தமிழகத்தில் எங்கும் இது போன்ற சம்பவங்கள் என்பது நடைபெறக்கூடாது என்றும், சம்பவங்கள் நடைபெற்றால் உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி உடனடியாக அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்றும், இப்படி பண் இப்படி செய்தால் மட்டுமே தான் இது போன்ற குற்றங்கள் குற்றங்கள் தமிழகத்தில் நடைபெறாமல் இருக்கும் என்றும் விஜய் அவர்கள் தற்போது கண்டன அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ். அண்மை செய்தி, கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதைக் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி பாலியல் குற்றத்திற்குள்ள துன்புறுத்திற்கு உள்ளாகி இருக்கிறார். இதை கண்டித்து தற்போது அறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறார். அதில் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதை உள்ளம் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்றும், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் ஆறவில்லை, அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் வன்கொடுமை என்பது நடந்திருக்கிறது என்றும், தமிழகத்தில் சட்டம் மற்றும் ஒழுங்கு எங்கே, பெண்களுக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு.